உங்களுடைய பிரச்சனையை கம்ப்ளீட்டான தீர்வு எந்த மனுஷனாலையும் கொடுக்க முடியாதுன்றத நீங்க எப்போ நினைச்சுக்கோங்க, எப்போ நினைச்சுக்கோங்க, கண்டிப்பா செய்ய முடியாது. கர்த்தரை தவிர அந்த பிரச்சனை இருந்து முழு விடுதலை யாரும் கொடுக்க முடியாது. அதனால யார் உதவி பண்ணினாலும் அது உங்களுக்கு திருப்தியா இருக்காது, அது உங்களுக்கு பினிஷா இருக்காது, அது ஒரு முடிவா இருக்காது. கர்த்தர் செஞ்சுட்டாருன்னா நான் சொல்றேன், அது முடிவு வந்துடும். அதுக்கு 1000 பேர் வந்து உங்களுக்கு உதவி செய்யலாம், ஆனா அவங்களால அதை க்ளோஸ் பண்ண முடியாது. ஆனா ஏன் கர்த்தர் எப்படின்னா ஃபைலை க்ளோஸ் பண்றவர் தான் கர்த்தர். அவ்வளவுதான். அது இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே நீ காண மாட்ட. அந்த ஃபைலை க்ளோஸ் பண்றாரு பாருங்க. எத்தனை பேர் வேணாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்யலாம், இல்ல கர்த்தர் தான் பினிஷ் பண்றவர். அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட எல்லாரும் போறோம். இன்னைக்கு முழுக்க இதை அறிக்கை செஞ்சுட்டே இருக்கணும். எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், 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 பெரியவர். நான் என்ன பார்க்க மாட்டேன், நான் எதிரியை பார்க்க மாட்டேன், நான் எனக்கு உதவியை பார்க்க மாட்டேன், நான் உண்மையே பார்ப்பேன், நான் உண்மையே பார்ப்பேன். நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். என் பிள்ளை வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. எத்தனை நெகட்டிவான வார்த்தைகள் இருந்தாலும் அத்தனையும் பாசிட்டிவா மாற்றுகிற இயேசு நமக்குள்ள இருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை. எல்லாரும் எழும்பி நிற்கலாம். ஹல்லேலூயா.